ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷனில் கிடைக்கிற பச்சரிசியை நல்லா வீட்டிலையே நம்ம பொடி பண்ணி நம்ம சலிச்சு 6 மாதம் ஆனாலும் கெடாமல் எப்படி ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்து வச்சு யூஸ் பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த பச்சரிசி மாவு ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். அதுக்கு முதல்ல நான் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு பெரிய கப்பில் பச்சரிசியை நான் எடுத்திருக்கேன். எப்போவுமே அரிசி எடுக்கும்போது இதே போல் குவிச்சு வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அரிசியில் ஏதாவது கல், மண், நெல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு 4 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அரிசியை நான் 4 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து இப்போ நல்ல தண்ணி நம்ம ஊற்றிடலாம். வெளியில் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கிற பச்சரிசி மாவை விட வீட்டில் நம்ம இதே போல் நம்ம செஞ்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம எடுத்து வச்சு அதை யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். தண்ணியை வந்து அரிசி மூழ்கிற அளவுக்கு நல்லா ஊற்றி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுக்கோங்க. இதை வந்து 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிடலாம். இல்லைன்னா தண்ணி இல்லாமல் நம்ம கைகளால் இதே போல் எடுத்து விட்டு வீட்டில் ஒரு ஓரத்துலேயே காட்டன் துணியை விரித்து வச்சு அதுக்கு மேலே இந்த அரிசியை தண்ணி இல்லாமல் இதே போல் பரப்பி வச்சதுக்கப்புறம் அதை வந்து 1 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் குளிக்கிற தண்ணியில் நம்ம இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம குளிச்சுட்டு வரலாம். அது ரொம்பவே ஸ்கின்னுக்கு நல்லது. இல்லைன்னா தலைக்கு கண்டிஷனராகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், 1 மணி நேரம் ஆயாச்சு. இப்போ அரிசியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம கைகளால் எடுக்கும்போது கையில் இதே போல் ஒட்டக்கூடாது. அந்த அரிசி அந்த துணியிலையும் ஒட்டக்கூடாது. இந்த அரிசியெல்லாம் நம்ம அந்த துணியிலேருந்து எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றி ட்ரை ஆயிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு அரிசியை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா பவுடர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்படியே எல்லா அரிசியும் நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ண அந்த பச்சரிசி பொடியை நம்ம ஒரு பெரிய கடாய்க்கு மேலேயோ இல்லை பெரிய பாத்திரத்துக்கு மேலேயோ இதே போல் ஒரு ஜல்லடையை வச்சிடலாம். ஜல்லடை வந்து கண்ணெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கிற ஜல்லடையை எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு ஃபைன் பவுடராக இருக்கிற பச்சரிசி மாவு கிடைக்கும். இதே போல் நம்ம பவுடர் பண்ண அந்த பச்சரிசி பொடியை ஒவ்வொரு டைமும் நம்ம சலிச்சு எடுத்து மீதி இருக்கிற அந்த ரவை மாதிரி வரும் அந்த பொடியும் நம்ம மிக்சியில் போட்டு நம்ம பவுடர் பண்ணி அதையும் நம்ம சலிச்சு எடுத்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு சேர்த்திடலாம்.
இப்போ எல்லாத்தையும் நம்ம பவுடர் பண்ணி சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாவை ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பெரிய கடாயை வச்சு அதில் போட்டு நம்ம 5 நிமிஷத்துக்கு சிம்மிலேயே போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம பச்சரிசி மாவு வறுக்கும்போது நம்ம கரண்டியால் இதே போல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக நமக்கு வறுபட்டு வரும். இந்த மாதிரி நம்ம வறுக்கும் போதே அந்த பச்சரிசி மாவு வந்து ரொம்ப மணமாக இருக்கும். மாவை தொட்டு பார்த்தாலே தெரியும் ரொம்ப நல்லா சூடாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அதை வந்து ஒரு பெரிய தட்டுலேயோ இல்லை பேப்பர்லேயோ நம்ம போட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஸ்பூனை வச்சு இதே போல் நம்ம பரப்பி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வறுத்த அந்த பச்சரிசி மாவை அதில் சேர்த்து மறுபடியும் நல்லா ஆற வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுக்கிறதுனால அதில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் போயிடும். அதனால் நம்ம ரொம்ப மாதத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது, கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்து எடுக்கும்போது அந்த மாவோட கலர் வந்து கோல்டன் ப்ரௌனாக மாறிடும். அப்போ நம்ம அதில் என்ன ஃபுட் செஞ்சாலும் அதுவும் அந்த கலரில் தான் இருக்கும். பாருங்கள், நல்லா ஆறணும். நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கிற சூப்பரான வாசனையான பச்சரிசி மாவை வீட்டிலேயே நம்ம தயார் பண்ணிட்டோம். இந்த ஒரு சூப்பரான வீடியோவோட சூப்பரான குறளையும் பார்ப்போமா? இன்றைய திருக்குறள் குறள் 94. துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொல் அவர்க்கு. அப்படின்னா யாரா இருந்தாலும் எந்த நிலைமையில இருந்தாலும் எல்லார்கிட்டையும் உண்மையான அன்போட இன்சொலை மட்டுமே பேசுறவங்களுக்கு துன்பத்தை மட்டும் தரக்கூடிய வறுமை அப்படிங்கிறதே அவங்க வாழ்க்கையில இல்லை. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். Thanks for வாட்சிங்.